அனைவருக்கும் வணக்கம். kfeta tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப சில நேரங்களுக்கு பிறகு, சில சமயத்துக்கு பிறகு தான் நான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன், மன்னிக்கவும். தொடர்ந்து வந்து சில ஆராய்ச்சிகளில் ஈடுபாடு இருந்ததுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்னைக்கு நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, CONSERVATIVE PYRAMID OF WEALTH பற்றின ஒரு தலைப்புல இருந்து பேச போறேன். இதை நானே ஆராய்ச்சி செஞ்சு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க்கில் கொண்டு வரதுக்காக பண்ணக்கூடிய பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது யாருக்கு வந்து இது பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா, எந்த விதமான சொத்துக்கள் இல்லை, செல்வம் இல்லை, ஃப்ரம் கிரவுண்ட் லெவலில் ஃப்ரம் ஸ்கிராச்ல இருந்து நான் வந்து செல்வத்தை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் ஏற்கனவே செல்வம் இருக்கிறவங்களுக்கு, வெல்தியா இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ரீகேப் மாதிரி, ஒரு ரிவிஷன் மாதிரி கூட இது இருக்கும். ஸோ கண்டிப்பா இது எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ தொடர்ந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை இருந்த கமெண்ட்கள் வழியாக தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போலவே இந்த வீடியோவை உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நேர விஷயத்துக்கு போகலாம். சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. ஸோ ஜாப் ஆயிருக்கு. ஸோ ஜாப் கிடைச்ச உடனே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த லோவர் பிரமிட், இந்த ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. வெல்த் ஃபவுண்டேஷன் அது ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அதிக ரிஸ்க் அதிக ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல முதலீடு செய்யலாம். ஸோ அந்த ஃபவுண்டேஷனல் லெவலில் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய எர்னிங்ஸ்ல ஒரு போர்ஷன் வந்து இபிஎஃப்க்கு போயிடும், எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டுக்கு போகும். இன்கேஸ் அன்ஆர்கனைஸ் செக்டர்ல நான் இருக்கேங்க, எந்த விதமான ஒரு பிஎஃப் இல்லை அப்படின்றவங்க நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, என்பிஎஸ், அதாவது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல கூட நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அதன் வழியாக கூட உங்களுடைய மாச சம்பளத்துல ஒரு போர்ஷன் வந்து நீங்க வாலண்டரியா நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அந்த என்பிஎஸ் அக்கௌண்ட்ல. ஸோ இதுல வரி சலுகைகள் கூட உங்களுக்கு கிடைக்குது, ரைட். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சம்பளம், அதாவது மாச சம்பளத்துல முப்பது சதவீதம் கட்டாயமா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா அதை சேமிக்கணும், சேவிங்ஸ் பண்ணணும். எங்கே சேவிங்ஸ் பண்ணணும், எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன், தேர்ட்டி பர்சன்ட். எதுக்காக சேவிங்ஸ் பண்ணணும்னா, இங்க பாருங்க, emergency fund தெரியுது இல்லையா, இதுக்காக. ஸோ எதுக்கு இந்த emergency fund? திடீர்னு ஜாப் லாஸ் ஆயிடுச்சு, அது அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் இருக்கிறீங்கன்னா லே ஆஃப் ஆயிடுச்சு, அப்படி அல்லது ஃபயர் ஆயிட்டீங்க ஜாப்லேருந்து வெளியே, இல்லை ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து உங்களுக்கு வந்து ஊனமுற்ற ஒரு இதுக்காக ஒரு மாற்றுத்திறனாளியாக மாறிட்டீங்க, ஆஹ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உண்டாச்சு பிசிக்கலி அப்படின்றப்போ கூட ஒரு பேக்கப்புக்காக வர உங்க கையில வந்து அந்த நாட்களை வந்து ஆஹ் வழி நடத்துறதுக்காக வர உங்ககிட்ட emergency fund தேவை. ஸோ இந்த emergency fund எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சம்பளத்துல, அதாவது ஆறு மாசத்துக்கான மாச சம்பளம் என்ன இருக்கோ அந்த தொகை தான் உங்களோட emergency fund. சில பேர் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஆகக்கூடிய அந்த மாச சம்பளம் என்ன இருக்கோ அதை கூட, அல்லது வருஷ வருஷ சம்பளம் என்ன இருக்கோ அதை கூட அவங்க எமர்ஜென்சி ஃபண்டை யூஸ் பண்றாங்க. அது அவங்க அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாத்திக்கலாம். நீங்க மினிமம் ஒரு ஆறு மாசத்துக்கான சம்பள தொகை என்ன இருக்கோ அதுதான் வந்து உங்களோட எமர்ஜென்சி ஃபண்டா இருக்கணும். அது எப்படி பில்ட் பண்றது? நான் ஏற்கனவே சொன்னேன், முப்பது சதவீதம் நீங்க சேவ சேகரிக்கணும். அதாவது இருபதாயிரம் நீங்க சம்பாதிக்கிறீங்கன்னா அந்த இருபதாயிரத்துல ஒரு தேர்ட்டி பர்சன்ட் என்ன இருக்கு அமௌண்ட், அந்த அமௌண்ட்டை வந்து நீங்க ஒரு தனியான ஒரு வங்கி அக்கௌண்ட்ல அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டி அக்கௌண்ட்டா வரும், அந்த அக்கௌண்ட் வந்து கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டை வந்து இந்த ஆர்டி அக்கௌண்ட்ல போற மாதிரி கூட நீங்க வச்சுக்கலாம். அதன் வழியாக அந்த amount six months salary amount வந்து நீங்க வந்து சேர்க்கறதுக்கு கணிதமா ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் டைம் எடுத்துக்கும், ஒரு ரெண்டுலேருந்து மூணு வருஷம் ஆகும். சில பேர் நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணணும், அதாவது ரொம்ப செலவு எல்லாம் இல்லைங்க, கம்மியான செலவு தான் அங்கே இருக்குது, நான் வந்து வீட்டில் தான் இருக்கிறேன், சாப்பாடு வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட்றேன், டிரான்ஸ்போர்ட்டேஷன் மட்டும் தான் செலவு இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த முப்பது சதவீதத்தை விட அதிகமாக அவங்க சேர்த்து வைக்கலாம். அதிகமான பணத்தை அவங்க சேர்த்து எமர்ஜென்சி ஃபண்டை பில்டு பண்ணிட்டீங்கன்னா இந்த டியூரேஷன் ரெண்டுல இருந்து மூணு வருஷம் என்ன இருக்கோ அது வந்து குறைஞ்சிரும் அப்படின்ற விஷயம். சரி, இந்த ஒரு கணக்கு என்ன இருக்கு, இந்த தேர்ட்டி பர்சன்ட்னு சொல்றேன் இல்லையா, அதை நீங்க என்ன பண்ணலாம்னா பிரிச்சுக்கலாம். ஸோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்க மாசம் மாசம் செலுத்தக்கூடிய ஒரு அமௌண்ட் என்ன இருக்கோ அதை வந்து நீங்க கோல்ட்ல கூட முதலீடு செய்யலாம், அல்லது பாண்ட்ல கூட முதலீடு செய்யலாம், அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்ல கூட கொஞ்சோண்டு போடலாம், அல்லது ஸ்டாக்ஸ் அல்லது etf இந்த மாதிரி பேரலாக கூட நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லைங்க எனக்கு அந்த ரிஸ்கே வேணாம், நான் வந்து அதை கன்சர்வேட்டிவாக தான் நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய இந்த ஹெல்த் insurance வாங்குறது. ஸோ healthinsurance நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ற ஒரு பட்சத்தில் ஓகே, ஸோ இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி healthinsurance நம்ம வாங்க போகிறோம். ஸோ healthinsurance எதுக்குன்னா நம்மளுடைய உடலை வந்து பாதுகாத்துக்க பண்ணுறதுக்காக. ஸோ எவ்வளோ இருக்கணும் healthinsurance? இப்போ இருக்கக்கூடிய மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் மெடிக்கல் விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி பத்துலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு healthinsurance நம்மக்கிட்ட இருக்கணும். அதையும் மீறி ஒரு அது பேஸ் ப்ரீமியம் பாலிசி ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு, அதை விட மீறி ஒரு டாப் அப்பாக பிளான் வந்து ஐம்பது லட்சத்துக்கு வச்சுக்கணும். கிரிட்டிக்கல் இல்னஸுக்கு, ஹார்ட் ரிலேட்டடாக இருக்கட்டும், லிவர் ரிலேட்டடாக, இல்லை லங்ஸுக்கு ரிலேட்டடாக, இல்லை கேன்சருக்கு ரிலேட்டடான ஒரு கவர், அது கிரிட்டிக்கல் இல்னஸ் கவர் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இருக்கணும். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேஸ் ப்ரீமியம் ப்ளஸ் ஐம்பது லட்சம் ஒரு எழுபத்தஞ்சு அஞ்சு லட்சம், அல்லது ஒரு பத்து லட்சம் base premium plus fifty lakhs ஒரு சிக்ஸ்டி லேக்ஸுக்கு ஏற்ற மாதிரியான healthinsurance இருக்கணும். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, healthinsurance ப்ரீமியம் ரொம்ப குறைவாக இருக்க, உங்களோட வயசு குறைவாக இருக்கிறப்போ, குறைஞ்சிருக்கிறப்போ உங்களுக்கு ஏஜ் ஆக ஏஜ் ஆக ப்ரீமியம் அதிகமாகிட்டே போகும். இன்கேஸ் நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸை வாங்கலை, ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வாங்குறீங்கன்றப்போ உங்களோட ப்ரீமியம் தொகை அதிகமாக இருக்கும். நிறைய பேர் தனியாரில் நாங்கள் வேலை செய்கிறவங்க, எனக்கு ஏற்கனவே கார்ப்பரேட் insurance இருக்குல்லைங்க, நாங்கள் ஏங்க வாங்கணும் அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. ஜாப் லாஸ் ஆச்சு, லே ஆஃப் ஆச்சு அப்படின்னா இந்த health insurance, corporate health insurance என்ன கொடுத்துருப்பாங்களோ அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. அதே போலவே டிரான்சிஷன் பீரியடில் ஜாப் லாஸ் ஆகி இன்னொரு ஜாபுக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் டைம் ஆச்சுன்னா கூட அந்த டைமில் ஏதாவது ஹெல்த்தில் ஏதாவது அப்செட் ஆயிடுச்சுனாலும் கூட அந்த பழைய healthinsurance யூஸ் ஆகாது. ஸோ இது கூட நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு உங்களுக்கு வந்து அறுபது அறுபது வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி insurance வந்து வராது. திருப்பி நீங்கள் புதுசாக நீங்கள் அப்போ போய் healthinsurance எடுக்கிறீங்கனாலும் கூட உங்களோட ப்ரீமியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசன் ஆயிருப்பீங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் நீங்கள் healthinsurance வாங்குறீங்களோ குறுகிய காலகட்டத்தில், அதாவது ஏஜில், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் லாக் ஆகிடும். லைஃப் லாங் அந்த ப்ரீமியம் மட்டும் செலுத்தினா போதும் அப்படின்ற ஒரு விஷயம்.
ரைட், நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு த்ரீ இயர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டீங்க, எமர்ஜென்சி ஃபண்டையும் நீங்கள் பில்ட் பண்ணிட்டீங்கன்றப்போ அந்த த்ரீ இயர்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய உங்கள் ஜாபுக்கு ஏற்ற மாதிரி ஐடிஆர் ஃபைல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த ஐடிஆர் காப்பியை கூட நீங்கள் கொடுத்துட்டு ஒரு terminsurance பிளானை வாங்கிக்கலாம். ஸோ இந்த terminsurance எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேலரியிலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் சாரி இருபத்தஞ்சு மடங்கு எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதுதான் உங்களுடைய டேர்மோட கவராக இருக்கும். ஏன்னா அந்த அமௌண்ட் என்ன இருக்கோ அதுதான் உங்களுடைய ஃபியூச்சர் லயபிலிட்டிஸுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அதாவது உங்களுடைய ஃபேமிலி, அதாவது மேரேஜ் ஆகுங்க, குழந்தை வரும், அதுக்கப்புறம் உங்களுடைய செலவுகள் எல்லாம் வரும். அதுக்காக நீங்கள் லோன் எடுக்கிறீங்க, education loan, home loan, personal loan, business loan, vehicle loan, இந்த மாதிரி எல்லாம் லோன்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் லயபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதை மீண்டு எடுக்கிறதுக்காக உங்கள் கையில் வந்து ஒரு கார்பஸ் இருக்கணும், ஒரு terminsurance அமௌண்ட் வந்து இருக்கணும். In case of individual death ஆச்சுன்றப்போ family வந்து ஏங்குறதுக்காக வர உங்ககிட்ட terminsurance இருக்கணும். ஸோ இந்த கடன் எல்லாத்தையும் கட்டின பிறகு பாக்கி இருக்கிற பணத்தை வந்து உங்கள் ஃபேமிலி எங்கேயோ ஒரு இடத்துல எஃப்டியாவோ அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி பிளான்லேயோ எங்கேயோ போட்டு வச்சு கூட அவங்க வந்து அந்த ஃபேமிலியை லீட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால கட் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா term insurance is a must அப்படின்றோம். ஸோ இந்த டேர்ம் இன்சூரன்ஸில் வந்து பணம் திருப்பி கிடைக்காது. ஹெல்த் இன்சூரன்ஸ்லையும் அவ்வளோதான், உங்களுக்கு நோய்வாய்ப்பட்டால் மட்டும்தான் அந்த healthinsurance கவர் வரும். டேர்ம் இன்சூரன்ஸில் அதே போல் தான் உங்களுக்கு அந்த பணம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, in case of any uncertain events ஆனால் மட்டும்தான் உங்கள் ஃபேமிலிக்கு அந்த பணம் வருது. அது வந்து ஃபேமிலிக்கு வந்து இன்கம் ப்ரொடெக்ஷன், நீங்கள் இல்லைன்னாலும் insurance கம்பெனியை வந்து உழைச்சிட்டு உங்களுக்கு பணம் கொடுக்குற மாதிரி, உங்கள் ஃபேமிலி கொடுக்குற மாதிரியான ஒரு செட்டப் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த terminsurance. இந்த ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வரி விலக்கு இருக்குது, அதாவது உங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிடைக்குது ஓல்டு டேக்ஸ் ரெஜியூமில். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எமர்ஜென்சி ஃபண்டெல்லாம் பில்ட் ஆச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், விலைவாசி அதிகமாக போயிட்டே இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், இன்ஃப்ளேஷன். அந்த இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா கோல்டை வாங்கி வச்சுக்கணும். ஸோ கோல்டில் கூட ரெண்டு வகைகள் இருக்குது, ஒன்று ஃபிசிக்கல், ஒன்று டிஜிட்டல். நான் டிஜிட்டல்னு சொல்கிறது டிஜிட்டல் gold etf, அதே போலவே டிஜிட்டல் gold மியூச்சுவல் ஃபண்டு. அந்த ஆப்பில் வரக்கூடிய டிஜிட்டல் gold கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல தான் silver etf அல்லது ஃபிசிக்கல் silver. ஸோ இதில் கூட நீங்கள் பங்கு வந்து அதாவது கொஞ்சோண்டு பணத்தை வந்து போடலாம். இந்த தேர்ட்டி பர்சன்ட் சேவிங்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் இந்த எமர்ஜென்சி ஃபண்டு ஆன பிறகு அந்த ஹேபிட் உங்ககிட்ட பில்ட் ஆயிருக்கும், சேவிங்ஸ் ஹேபிட். அந்த ஹேபிட்டை வந்து மறுபடியும் ஃபியூச்சராக ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி gold அண்ட் சில்வரில் நீங்கள் முதலீடு செய்யலாம். எவ்வளோ வாங்கணும் gold அண்ட் silver அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gold அப்படின்னு பார்த்தோம்னா minimum two hundred grams, maximum four hundred grams அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டூ ஹண்ட்ரட் கிராம்ஸில் ஹண்ட்ரட் கிராம் டிஜிட்டலாகவும் ஹண்ட்ரட் கிராம் ஃபிசிக்கலாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். ஜுவல்லரிஸாக கூட வச்சுக்கலாம், அல்லது காயின்ஸ் பார்ஸாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். silver அதே மாதிரி தான் ஜுவல்லரி ஆர் காயின்ஸ் பார்ஸாக கூட வச்சுக்கலாம். ஸோ சில் சில்வரில் வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு five hundred to thousand grams, sorry thousand yeah thousand கிராம்ஸ்னால் ஒரு கிலோ ஒரு கிலோ வரைக்கும் silver ஐ கூட நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒரு லாக்கரில் கூட ஃபிசிக்கல் gold அண்ட் ஃபிசிக்கல் silver ஐ வச்சுக்கலாம். டிஜிட்டலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே டிமேட்டில் வந்து சேவாக இருக்கும். நெக்ஸ்ட் சேஃபாக அதை ப்ரொடெக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இன்ஃப்ளேஷன் ஹெட்ஜ் ஆயிடுச்சு. அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபெஞ்சர்ஸ் அண்ட் எஃப்டி. அது ஃபிசிக்கல் கார்பரேட் பாண்ட்ஸாக இருக்கட்டும், அல்லது டிஜிட்டல் கார்பரேட் பாண்ட்ஸாக இருக்கலாம், கவர்மெண்ட் பாண்ட்ஸாக இருக்கலாம், ஃபிக்ஸ்டு டெபாசிட்ஸாக இருக்கலாம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா ஃபியூச்சருக்கு ஒரு கார்பஸை நீங்கள் பில்ட் பண்ண போகிறீங்க, ஒரு பணத்தை சேர்த்து வைக்கிறீங்க. அது எதுக்காக அந்த பணம் தேவைப்படுதுன்னா நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்காக அந்த தே- பணத்தை வந்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளான் பண்ணி ஒரு ஃபினான்ஷியல் கோல் செட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலியில் குழந்தைங்களுடைய கல்வி, குழந்தைங்களுடைய கல்யாணம், இல்லைன்னா நீங்கள் கார் வாங்க போகிறீங்கன்னாலும் பரவாயில்ல சரி, அல்லது வந்து ஒரு அசெட் வீடு வாங்குறீங்கனாலும் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே போகலாம். எகெயின் இந்த தேர்ட்டி பர்சன்ட் சேவிங் கான்செப்ட் தான் வரும். அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வாக இருக்கலாம், போனஸ் வரலாம், என்ன வந்தாலும் கூட அதை வந்து நீங்கள் அப்படியே ஈக்குவலாக பிரித்து இந்த இதில் ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம். இந்த லெவல்ஸ் ஆஃப் பிரமிடில் என்ன இருக்கோ இந்த லெவலில் ஒவ்வொரு லெவல்லையும் நீங்கள் அதில் வந்து நீங்கள் சேர்த்து வைக்கலான்ற ஒரு விஷயம். ஸோ வெல்த் கிரியேஷன் பண்ணுறீங்க, ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறீங்க, அல்லது நீங்கள் வந்து ஒரு எமர்ஜென்சி பர்பஸுக்கு கூட உங்களுக்கு கடன் தேவைப்படுதுன்னா மியூச்சுவல் ஃபண்ட் லோன்ஸு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த கட்டத்துக்கு அப்புறம் so F D and debentures mutual ஃபண்டெல்லாம் உங்ககிட்ட இருக்குது. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், E T Fs, exchange traded funds அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னன்னா உங்களுடைய அசெட்டை டைவர்சிஃபை பண்ணுறது, உங்களுடைய சொத்தை வந்து வெவ்வேறு இடத்துல நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்காக, ரிஸ்க்கை குறைச்சிக்கிறதுக்காக இந்த டைவர்சிஃபிகேஷன் தேவைப்படுது. அதுக்கு இந்த etf. So etf வந்து வெறும் இந்தியன் மார்க்கெட்டில் மட்டும் நீங்கள் முதலீடு பண்ணலாமா அப்படின்னா இல்லை, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பங்குச்சந்தையில கூட நீங்கள் etf வழியாக முதலீடு செய்யலாம். அது யூஎஸ் மார்க்கெட் ஆகட்டும், அல்லது வெளிநாட்டில் எந்த நாடாக இருக்கு இருந்தாலும் சரி, அதில் பங்கு பங்குச்சந்தை இருக்குது அந்த நாட்டில்னா அந்த நாட்டோடைய etf மூலமாக நீங்கள் வந்து முதலீடு செய்யலாம் அந்த நாட்டு நாட்டின் எக்கனாமி மேலே அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ். ஸோ நான் நேராக சொல் நேரடியாக நம்ம ஸ்டாக்ஸுக்கு நிறைய பேர் போகிறீங்க, அது தயவு செஞ்சு தவறு பண்ணாதீங்க. எந்த விதமான சொத்துக்கள் இல்லை அப்படின்றவங்க இந்த படிப்படியாக தான் நீங்கள் போங்க. அப்படி இல்லைனாலும் கூட உங்களுடைய சேவிங்ஸில் ஒரு காம்பனண்ட்டில் நீங்கள் ஸ்டாக்ஸில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். எதுக்கு ஸ்டாக்ஸ் தேவைன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன் கிடைக்குது, ப்ளஸ் அசெட் அப்ரிஷியேஷன் ஆகும். க்ரோத் ஸ்டாக்ஸில் முதலீடு செய்கிறப்போ ஷேர்ஸ் வந்து அப்ரிஷியேட் ஆகுது. அதே போலவே டிவிடெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது, அடிஷ்னல் பேசிவ் இன்கம் வேணும்னா டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ் வழியாக உங்களுக்கு பேசிவ் இன்கம் கிடைக்கும். ஸ்டாக்ஸ் வாங்குறதுனால வந்து ஷேர்ஸோடைய போனஸ் கிடைக்கிது உங்களுக்கு. கம்பெனிஸ் போனஸ் டிக்ளேர் பண்ணிச்சுன்னா ஒன்றுக்கு ஒன்று இலவசம். ரைட்ஸ் இஷ்யூ பண்ணும், மார்க்கெட் சந்தையில் இருக்கக்கூடிய விலையை விட குறைஞ்ச விலைக்கு நீங்கள் அந்த ஷேர்ஸை வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு தான் ரைட்ஸ் இஷ்யூ. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஷேர் ஸ்பிளிட் ஆகும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைபேக் கூட இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ரைட்ஸ் இஷ்யூ போனஸுக்கு ரொம்ப பேர் வந்து ஸ்டாக்ஸை வாங்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் டிவிடெண்ட்ஸுக்கும் வாங்குறாங்க. ஸோ இது அடிஷ்னல் சோர்ஸ் ஆஃப் இன்கமுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படின்றது. அதுக்கு அடுத்த லெவலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா cryptocurrency வருது. High risk, high return, high volatility. Risk ரொம்ப அதிகமாக இருக்கும், ஏற்றத்தாழ்வு அதிகமாக இருக்கும் சந்தையில். அதுக்கு அதே போலவே வாங்கணும் அப்படின்னா மூணு cryptocurrency ப்ரிஃபர் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிடிசி அல்லது bitcoin, இடிஹெச் அல்லது எத்தீரியம், மூணாவது வந்து யூஎஸ்டிடி. ஸோ இது எல்லாமே யூஎஸ்டிடி வந்து நம்ம ஸ்டேபிள் காயின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் கூட நீங்கள் முதலீடு பண்ணிக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸஸாக உங்ககிட்ட பணம் இருக்குது, எங்கே வைக்கணும்னு தெரில அப்படின்றவங்க, அதில் எனக்கு தேவையில்லை, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனாலும் பரவாயில்லை அப்படின்றவங்க, அந்த ரிஸ்க்கை கொஞ்சம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வேணும்னா கிரிப்டோவில் போய்க்கலாமே ஒழிய, நான் போய் அதில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு போகிறவங்க தயவு செஞ்சு போகாதீங்க. காசு இழந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ நெக்ஸ்ட் இதெல்லாம் ஆன பிறகு ஃபைனல் ஸ்டேஜ் என்னென்னா, உங்களுக்கு தேவைப்பட்ட போது ஷேர் மார்க்கெட் கிராஷ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, வாய்ப்புகள் உருவாகுது. அப்போது குறைஞ்ச விலைக்கு பங்குகளை கிடைக்குதுன்றப்போ உங்களுடைய டிபென்ச்சர்ஸோ அல்லது எஃப்டியோ பிளெட்ஜ் பண்ணி கடன் எடுத்துக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டை பிளெட்ஜ் பண்ணி கடன் எடுத்துக்கலாம். இந்த கடனை வந்து மறுபடியும் வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்களில் இடிஎஃப்ஸ்கள் எல்லாம் முதலீடு செய்யலாம். திருப்பி அது ரீபவுண்ட் ஆன பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த கடனை அடைக்கிறதுக்கு சேவிங்ஸ்லேயே வந்து நீங்கள் அந்த கடனை அடைச்சிடலாம். இல்லைன்னா எமர்ஜென்சி ஃபண்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட் எடுத்து நீங்கள் அந்த கடனை அடைச்சிடலாம். அப்படி இல்லைனாலும் கூட உங்களுடைய ஷேர்ஸ் வந்து ப்ராஃபிட்டபிளாக ஆயிருக்கு அப்படின்றப்போ அதை கூட விற்று கூட நீங்கள் கடனை அடைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான வந்து ஸ்டேஜஸ்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாமே முடிஞ்ச பிறகு கடைசியான ஒரு ஸ்டேஜ் தான் legacy and will or estate planning. So நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் இது எல்லாமே பண்ணியிருக்கிறீங்க, அடுத்த தலைமுறைக்கு இதை பற்றின ஒரு புரிதல் நீங்கள் வந்து எஜுகேட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரொடெக்டிவான ஒரு கம்பெனி மூலமாகவோ அல்லது ஒரு எஸ்டேட் மூலமாகவோ அல்லது ஒரு ட்ரஸ்டின் வழியாகவோ உங்களுடைய சொத்துக்களை வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு எஸ்டேட் பிளானிங் ப்ராசஸுக்கு வந்து ஒருத்தரை வந்து நீங்கள் நியமிக்கலாம், எஸ்டேட் மேனேஜரை வச்சுக்கலாம். அதே போலவே அவர் கையில் நீங்கள் வந்து பிஓஏ அல்லது பவர் ஆஃப் அட்டர்னியை கொடுக்கலாம். அதன் வழியாக அவங்க இந்த இந்த சொத்துக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்குவாங்க, நிர்வகிப்பாங்க. தேவைப்படும் போது மட்டும்தான் அந்த பணங்கள் வந்து அவங்களுடைய உங்களுடைய ஃபேமிலி கிடைக்குது. உங்களுடைய குழந்தையாகட்டும் அல்லது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் அந்த பணங்கள் பணம் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சொத்துக்கள் அனைத்து சொத்துக்களையும் அவங்க வந்து பாதுகாப்பாக வச்சிருப்பாங்க அந்த எஸ்டேட் பிளானிங் ப்ராசஸ் மூலமாக, அந்த ட்ரஸ்ட் வழியாக அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல் வில் எழுதி வைக்கணும் கட்டாயமாக. இதெல்லாம் பண்ணுறதன் வழியாக உங்களுடைய வருங்கால சந்ததிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றின எஜுகேஷன் இருந்தால் தான் உங்களுடைய அசெட்ஸ் அண்ட் வெல்த் வந்து ப்ரொடெக்ஷன் இருக்கும், ப்ரொடெக்டிவாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், இந்த கஷ்டப்பட்டு நீங்கள் சேர்த்து வச்ச எல்லா சொத்தும் உங்களுடைய பையனோ பேரனோ யாரோ வந்து எதுவுமே தெரியல இந்த ப்ராசஸ் அப்படின்றப்போ டக்கு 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 டக்குன்னு செலவு பண்ணி இருக்கிறதெல்லாம் காலியாகி நடுத்தெருவில் வந்துடுவாங்க. ஸோ இது வந்து From shirt sleeves to shirt sleeves அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த ஒரு த்ரீ ஜெனரேஷனல் சின் அப்படின்வாங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஜெனரேஷனல் டிசாஸ்டர்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி மூன்றாவது தலைமுறையில் இருக்கக்கூடிய உங்கள் பேரங்க, கொள்ளு பேரங்க உங்கள் சொத்தை வந்து பாலடைக்க விடக்கூடாது, பாழாக்கக்கூடாது அப்படின்றத நோக்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா கட்டாயம் எஸ்டேட் பிளானிங் பண்ணுங்க. அதே போல் வில்ல வந்து ப்ராப்பராக லீகலாக அதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் விற்று கூட ஒரு அசெட்டாக கூட நீங்கள் வாங்கி ஒரு இன்கம் ஜென்ரேஷன் சோர்ஸாக நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட்டில் கூட முதலீடு செய்யலாம். அது போக இது ஒரு கன்சன்ட் கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டருடைய பிரமிட் இதுதாங்க. அடுத்தது வந்து அக்ரெசிவ் பிரமிட் ஆஃப் வெல்த்தை பற்றி நம்ம பேசலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜஸ் எல்லாமே தாண்டி இருப்பாங்க, அவங்ககிட்ட ஏற்கனவே பேக்கப் இருக்கும். அவங்க என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம பேசலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அல்லது வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் இன்னொரு தலைப்பில் இன்னொரு சுவாரஸ்யகரமான வீடியோவோட சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.